அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று இரவு தான் வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய NTA, ஓகேங்களா. ஸோ இந்த NTA வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வருடத்துக்கு 2 முறை UGC net மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CSR net, இந்த 2 எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த CSR net பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய அத்தனை மேஜர் சப்ஜெக்ட்டுக்கும் CSR net. For example வந்து பார்த்தீங்கன்னா chemical science, physical science, mathematical science and வந்து லைஃப் சயின்ஸ், இவங்க அத்தனை பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா CSR net. இந்த CSR net application form வந்து மிக விரைவில் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா UGC நெட்டுக்கு உண்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த UGC net பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய சப்ஜெக்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் அத்தனை பேருமே வந்து அப்ளை பண்ண முடியும். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த UGC நெட்டும் சரி, வரக்கூடிய இந்த TN set exam சரி, இந்த 2 எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸுங்கிறது சேம் சிலபஸ் தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் TN set எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறீங்க, அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த UGC net exam வந்து அப்ளை பண்ணி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த TN set exam எழுதுறதுக்கு 100% வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024 டிசம்பர் மந்த்து கண்டக்ட் பண்ணக்கூடிய இந்த UGC net பொறுத்த வரைக்கும் 85 சப்ஜெக்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த எக்ஸாம் மோடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான், ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவுலேருந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ 19 நவம்பர் 2024 to 10 December 2024 வரைக்கும் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து அப்ளை பண்ணிடணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா general category, OBC category, SC ST இந்த மாதிரி கேட்டகரியில் நிறையா இருக்குது. OBC certificate வந்து நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா OBC certificate வாங்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் வந்து நம்ம வந்து கம்மியாக தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ OBC certificate வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 11 டிசம்பர் 2024 காலை 11:50 வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டேட் வரைக்கும் நீங்கள் யாருமே வெயிட் பண்ணாதீங்க. பிஃபோராக வந்து உங்களுக்கு OBC certificate வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா முக்கியமான ஒரு எக்ஸாம் இந்த எக்ஸாம். எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக TN set exam எழுதுறதுக்கு 100% வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது கரெக்ஷன் ஏதாவது நம்ம சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் வந்து 2 டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க. 12 டிசம்பர் முதல் 13 டிசம்பர் வரைக்கும் நமக்கு டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து எப்போ சார் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியில் வந்து ஸ்டார்ட் பண்ணி 19 ஜனவரி 2025 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 3 வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 85 சப்ஜெக்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்னால மார்னிங் ஷிஃப்ட்டு, ஈவினிங் ஷிஃப்ட்டு வந்து 2 ஷிஃப்ட்டாக வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 19ஆம் தேதி வரைக்குமே அவங்க வந்து டைம் வந்து எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அட்மிட் கார்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் க்ளோஸ் ஆன பின்னாடி 1 or 2 வீக்ஸ்க்குள்ளே அட்மிட் கார்டு, எக்ஸாம் சென்டர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இதில் வந்து நம்ம கவனிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜென்ரல் கேட்டகரி ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை சார், நான் டேரெக்டாக ஜென்ரல் கேட்டகரி அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 1150 ரூபா வந்து அப்ளை பண்ணணும். அமௌண்ட்டுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஜென்ரல் கேட்டகரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த கட் ஆஃப் ரேஞ்சுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸு நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்ல வந்தேன், ஓபிசி சர்டிஃபிகேட்டுங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டுங்கிறது எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து நம்ம டேரெக்டாக வாங்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் இ சேவை மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மையம் வந்து இருக்கும். ஸோ இந்த மையத்தில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாங்கணும். ஸோ இந்த இன்கம் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு தான் நம்ம இன்கம் சர்டிஃபிகேட் வந்து வாங்க முடியும். ஸோ இப்போ வந்து உங்கள் தந்தையாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோ காப்பி, ஓகேங்களா, ஃபோட்டோ ஒரிஜினல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட் தான். ஜெராக்ஸ் காப்பி வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இல்லை எடுத்துகிட்டு போகக்கூடிய அத்தனை டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மட்டும்தான். ஓகேங்களா? அதேமாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பேரண்ட்ஸுடைய ஃபோட்டோ காப்பி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்ஸுடைய ரேஷன் கார்டு இருக்கும் இல்லையா, குடும்ப அட்டை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ரேஷன் கார்டு வந்து கம்பல்சரி நம்ம வாங்கியிருக்கணும், அதனுடைய ஒரிஜினல் காப்பி. அடுத்தது ஆதார் கார்டு. ஆதார் கார்டு சப்போஸ் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து யாராவது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாய்டாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேன் கார்டு வந்து கம்பல்சரி கேட்பாங்க. பேன் கார்டு, ஓகேங்களா? இந்த பேன் கார்டு பொறுத்த வரைக்கும் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பேரண்ட்ஸு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாய்டாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பேன் கார்டு வந்து கொடுக்கணும். பேன் கார்டு இல்லைன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் நம்ம பேரண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் எங்கே ஒர்க் பண்ணலை அப்படின்னா அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு 3 சொன்னேன் இல்லையா, இது மட்டுமே போதுமானது. ஃபோட்டோ, அதை வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸுடைய ஃபோட்டோ, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இது மூணுமே ஒரிஜினல். சப்போஸ் உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது கவர்மெண்ட் எம்ப்ளாய்டாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேன் கார்டு வந்து கம்பல்சரி வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த 4ங்கிறது முக்கியமானது. ஃபஸ்ட்டு வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த இ-சேவை மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 டாக்குமெண்ட் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு தான் கேட்பாங்க. இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு 60 ரூபா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொடுத்துட்டு அப்ளை பண்ணிட்டு அந்த ஃபீஸுக்கு உண்டான உங்களுக்கு வெரிஃபை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ண பின்னாடி நமக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 1 வீக் அப்படி இல்லைன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்னாச்சும் ஆகும். ஓகேங்களா? ஸோ 10 டேஸ்க்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்கம் சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கும். இன்கம் சர்டிஃபிகேட் கிடைச்ச பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, நாம் எக்ஸாம் வந்து எழுத போகிறோம் இல்லையா? ஸோ நமக்கு தான் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். ஸோ இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் கேண்டிடேட்டோடைய, அதாவது ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபோட்டோ ஒரிஜினல், அதேமாதிரி ஆல்ரெடி நம்ம வாங்கியிருந்த இன்கம் சர்டிஃபிகேட்டோடைய ஒரிஜினல் காப்பி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு. ஓகேங்களா? ரேஷன் கார்டு வந்து கம்பல்சரி வச்சுக்கிங்க, எதுவும் கேட்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, இது இருந்தால் போதுமானது. இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா தான் கேட்பாங்க. இ-சேவை மையத்தில் கவர்மெண்ட் அப்ரூவ்டான இ-சேவை மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா கேட்பாங்க. இதுவே வந்து ப்ரைவேட்டு இன்டர்நெட் சோர்ஸில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணிங்கன்னா காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் அப்ரூவ்டு பண்ண கவர்மெண்டால் நடத்தக்கூடிய இ-சேவை மையத்தில் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 60 ரூபா தான் ஃபீஸ் ஆகும். ஃபஸ்ட்டு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இதுதான் ப்ராசஸ்ஸு. இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வரதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு 10 நாள் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு சீக்கிரமாக வேணும் அப்படிங்கன்னா நீங்கள் யாரை போய் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட்டு வந்து வில்லேஜ் ஆஃபீஸர் வந்து அப்ரோச் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாலுக்கா வாரியாக இருக்கக்கூடிய ஆர்ஐ, ஓகேங்களா, ஆர்ஐ கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம் சார், எனக்கு வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வேணும், என்ன டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜஸ்ட் வந்து ரெக்வஸ்ட் மாதிரி எழுதி கொடுத்தாலும் சரி, இல்லை டைரெக்டாக பார்த்து சொன்னாலும் சரி, அவங்க வந்து உடனே வந்து இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டு சைன் பண்ணி உங்களுக்கு ஆன்லைன் ஃபார்மெட்டில் வந்து கொடுத்துருவாங்க. ஒருவேளை டிலே ஆகுது அப்படின்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து சொல்லணும், அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆர்ஐ கிட்ட வந்து டைரெக்டாக போயிட்டு இந்த மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வேணும், எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டேட் இல்லை சார், கொஞ்சம் குயிக்காக கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே வந்து உங்களுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் முக்கியமானது. ஓபிசி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் நம்ம இப்படி தான் வாங்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா இந்த கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டில் வச்சுருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்காக ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதே மாதிரி மேற்கொண்டு ஏதாவது சோர்ஸ் வேணும் அப்படின்னா இங்கே இவங்க சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்துக்கலாம்.